கைஸ், நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இ-சேவை மையம் பிஸ்னஸ் வந்து உங்களோட நல்ல ஆசையோட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. திருப்பனந்தாள் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுருக்கோம். Athi4 Tech அப்படிங்கிற நம்ம சேனல் நேமே வந்து கடை பேர் வந்து வச்சுருக்கோம். நீங்கள் திருப்பனந்தாள் பக்கத்தில் இருந்தால் ஜஸ்ட்டு வந்து கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வந்து ஆன்லைனில் ஒர்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணித்தரோம். நேரில் வரணும் அப்படிங்கிற கஸ்டமர் அவசியம் இல்லை. தேவைப்படுறவங்களை மட்டும் நேரில் வர வச்சு, அதாவது ஒரு சில இதுக்கு மட்டும் பண்ணுறோம். விசிட் பண்ணி பாருங்கள்.
வணக்கம், நான் ஆதி. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய விவசாயிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புதுசாக ஃபார்மர் ஐடி ஃபார்மர் ஐடி ஃபார்மர் ஐடின்னு ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்மர் ஐடி எதுக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் இதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்மர் ஐடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய ஸ்கீம் இருக்குது. அதாவது விவசாயிக்கு வந்து Crop Insurance, இந்த வந்து மாதம் இது, அதாவது 6 மாதத்துக்கு ஒருத்தர் 6000 பணம் வர அந்த பிஎம் போய்ஜே, இந்த மாதிரி நிறைய திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரே திட்டமாக வந்து கொண்டு வராங்க. ஸோ
இந்த ஃபார்மர் ஐடிங்கிற இந்த உழவர் அட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்ரி ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அண்டரில் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா agristack.gov.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் இதோட பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு A to Z போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிலம் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் இனி வரும் காலங்களில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் மானிய திட்டங்கள் மற்றும் பலன்களை எளிதாக பெற கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை, பட்டா சிட்டா, உங்களோட ஆதாரில் இருக்கிற இணைந்திருக்கிற கைபேசி. இது சொந்த நிலம் வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண முடியும். கோயில் நிலம் வச்சுருக்கீங்க, என்கிட்ட இதுக்கு ஆர்டிஆர் பதிவு இருக்குது அப்படின்னா இதை வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் செல்ஃபாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி சென்டருக்கு போய் மட்டும்தான் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஆவணங்களை வந்து வாட்ஸ்அப்பில் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி தான் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து பண்ணி தந்துடுறோம். இதை பண்ணால் வந்து ஏதாச்சும் ப்ரூஃப் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணதுக்கான 3 பக்கத்துக்கு உள்ள ஒரு பிரிண்ட் அவுட் காப்பியை வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லேயே அனுப்பிவிடுவோம். இல்லை டேரெக்டாக வந்தீங்கன்னா பிரிண்ட்டு போட்டு கையில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? கம்பல்சரி பண்ணுங்கள். எல்லா விவசாயிகளும் இது கம்ப்ளீட்டாக இதை பண்ணுங்கள். march 31 தான் last date.
Thiruppanandal பக்கத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பனந்தாள் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் Athi4 Tech அப்படின்ற நம்மளோட இ-சேவை மையம் இருக்கும். நீங்கள் வந்து அங்கே வந்து பண்ணிக்கலாம். இல்லை சார், என்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரிலலாம் வர முடியாது, ஆன்லைன்லேயே வாட்ஸ்அப்லேயே டாக்குமெண்ட்டை ஷேர் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கிறதுனால தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ 100% ட்ரஸ்டட் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகள், தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். march 31 கடைசி நாள். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும். பாய்.